வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது கோயமுத்தூர் கோயமுத்தூர் மாவட்டம் கோயமுத்தூர் சிட்டியில் ரயில் நிலையத்துக்கு மிக அருகில் அமைந்துள்ள கோயமுத்தூர் அர அரசு மருத்துவமனையாகும். கோயமுத்தூர் அரசு மருத்துவமனை, கோயமுத்தூர் ஜிஹெச். இந்த கோயமுத்தூர் அரசு மருத்துவமனை கோயமுத்தூர் ரயில் நிலையத்துக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளது. காந்திபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. உக்கடம் பஸ் ஸ்டாண்டின் உக்கடம் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் மூன்று கிலோமீட்டர் தொலைவில் இந்த அரசு மருத்துவமனை அமைந்துள்ளது. கோயமுத்தூர் சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன் சுமார் இரநூறு மீட்டர் தொலைவில் இந்த ஜிஹெச் அமைந்துள்ளது. நீங்கள் பார்த்து கொடுப்பது கோயமுத்தூர் அரசு மருத்துவமனை, கோயமுத்தூர் ஜிஹெச், கோயமுத்தூர் அரசு மருத்துவமனை. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது Coimbatore G H government medical college hospital. Coimbatore Ukkadam Valankulam பூங்கா. படகு இல்லம். இந்தாங்க Valankulam road, Coimbatore Ukkadam Valankulam. Boat house, படகு குளம், வாலாங்குளம். இதாங்க ஜிஹெச் பெரியாஸ்பத்திரி போகும் road, H D F C bank signal, K T H D F C bank signal, classic tower, G H போகும் ரோடு. மணி கரெக்டாக மாலை ஆறு இருபத்தி ஒன்று. மேங்களூர்லேருந்து கோயம்புத்தூர் இன்டர்சிட்டி ரயில் வந்து கொண்டுள்ளது பாருங்கள்.